பண்ணிக்க அவர்களுடைய முழு முடியும் வந்து கையோட சேர்ந்து வந்திருக்குது. அதால் அந்த ட்ரீட்மெண்ட்டை செய்துட்டு இருந்த பிள்ளைகள் வந்து பயந்து போய் விட்டுட்டு ஓடிட்டணும். இந்த மெலனின் நல்லதா கூடாதுன்னு பார்த்தா கடவுள் ஏதாவது தேவையில்லாமல் விஷயத்தை படைச்சிருப்பாங்க. ஊசி மூலம் போதை மருந்துகளை ஏற்றுவர்களாலையும் இப்படியான சில தொற்று நீக்கப்படாத ஊசிகளை பயன்படுத்துகிற டாட்டோ நிறுவனம் க்ரீமும் சில பேர் பாவிக்கணும், சில பேர் இன்ஜெக்ஷன் பாவிக்கணும். அந்த இன்ஜெக்ஷனும் வந்து வைட்னிங் க்ரீமில் சிலதில் மேர்க்கூரி என்று சொல்லப்படுற பாதரசம் சேர்க்கப்படுது. உங்கள் நீண்ட காலத்தில் வார புற்றுநோய்க்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்று சொல்லினோம். தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். முக்கியமாக எங்களுடைய தமிழ் மக்களுக்கு மிகவும் பிரியோசனமான ஒரு காணொளி. எல்லாரும் வந்து இப்போ வெள்ளையாக மாறத்தான் விருப்பம். எங்களுக்கு நாங்கள் அழகாக இருக்கணும், வெள்ளையாக இருக்கணும், அப்போ தான் எங்களுக்கு திருமணம் நடக்கும், எங்களை நிறைய பேருக்கு பிடிக்கும் என்ற ஒரு மென்டாலிட்டி நிறைய பேருக்கு வந்துட்டுது. அதால் என்ன செய்யணுமெண்டா எல்லாரும் whitening cream use பண்ணினோம். இந்த காணொளியில் நான் இந்த whitening cream என்னென்ன தூரகால விளைவுகளை ஏற்படுத்தும், உடனடியாக என்ன விளைவுகளை ஏற்படுத்தும், இதில் ஏதாவது நஞ்சுகள் கலந்திருக்கா, இது புற்றுநோயை தோற்றுவிக்குமா, இப்படியான விஷயங்களை கதைக்க போகிறேன். முக்கியமாக ஒவ்வொரு பியூட்டி பார்லர் ஆக்களும் சாதாரணமான எல்லா பெண் பிள்ளைகளும் ஏனென்று சொன்னால் அநேகமான ஆட்கள் இதை பயன்படுத்துறது உண்டு. இந்த காணொலியை மறக்காமல் பாருங்கோ. அவர்களுக்கு நீங்களும் பார்க்குற ஆட்கள் அனுப்பி வச்சு விடுங்கோ. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். As a public health இன்ஸ்பெக்டராக PHIயா இந்த விஷயங்களில் நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆகிறது. அப்போ இந்த விடயங்களை நான் உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறேன். மிக முக்கியமான ஒரு காணொலிக்கு உள்ளே போவோம் வாங்குவோம். இந்த காணொலியின் ஆரம்பத்திலேயே மிக முக்கியமான ஒரு ஆளை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மெலனின் நிறப்பொருள். இந்த மெலனின் என்றது எங்களுடைய தோலில் காணப்படுற நிறத்துக்கு காரணமான நிறத்தை தரக்கூடிய அல்லது இந்த பிக்மெண்டேஷனை தரக்கூடிய ஒரு நிறப்பொருள். இந்த மெலனின் நல்லதா கூடாதுன்னு பார்த்தா கடவுள் ஏதாவது தேவையில்லாமல் விஷயத்தை படைச்சிருப்பார், எங்களுக்கு நன்மையை தான் படைச்சிருப்பார். இந்த மெலனின் நிறப்பொருள் என்ன செய்யுதுன்னு சொன்னால், சூரிய ஒளி, நாங்கள் வெயிலுக்கு திரியேக்க சூரிய ஒளியிலிருந்து யூவி கதிர்கள், அதே மாதிரி IR infrared செங்கல் கதிர்கள், இப்படி நிறைய கதிர்கள் உங்களுக்கு வரும், உங்களுக்கு தெரியும். ஆனால் யூவி கதிர் அளவாக பட்டால் நல்லது, ஆனால் அதிகமாக பட்டால் எங்களோட உடலுக்கு கூடாது. எங்களுடைய கலங்களை கூட அழிவடைய செய்து விடக்கூடிய ஆற்றல் வந்து இந்த யூவி கதிர்கள் என்று சொல்லப்படுற அல்ட்ரா வயலட் கதிர்களுக்கு உண்டு. இவர் என்ன செய்வார்ண்டா, இந்த மெலனின் அந்த யூவி கதிர்களை உறிஞ்சி எங்களோட கலங்களை பாதுகாக்கிறார். சிம்பிளாக சொன்னால், ஒரு ஆள் கருப்பாக இருக்கிறவரா வெள்ளையாக இருக்கிறவரா இந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கிறாருண்டா நான் கருப்புன்னு தான் சொல்லுவேன். அதிகமான மெலனின் நிறப்பொருட்கள் இருக்கிற ஆள் வந்து இந்த சுற்றாடலிருந்து அதிகமான பாதுகாப்பை பெறுறார், இந்த வெளிச்சங்கள் இந்த யூவி கதிர்கள் இருந்து. பிரச்சனை இயற்கை வந்து எங்களுக்கு மெலனின் அதிகமாக தந்திருந்தாலும் நவநாகரிகத்தில் நாங்கள் அழகாக இருக்க வேணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக எங்களுக்கு இந்த மெலனினை பிடிக்குதில்லை. இந்த whitening cream என்ற விஷயத்துக்கு போகிறோம். இந்த whitening cream என்ன செய்யுதுன்னு சொன்னால், எங்களை வெள்ளையாக்குறதுக்காக நாங்கள் போடப்படுற க்ரீம் எல்லாமே இந்த மெலனின் அளவை எங்களை குறைக்குது. க்ரீமும் சில பேர் பாவிக்கணும், சில பேர் இன்ஜெக்ஷன் பாவிக்கணும். அந்த இன்ஜெக்ஷனும் வந்து எங்களுடைய மெலனின் உற்பத்தியின் அளவை வந்து குறைக்கிறதுதான் உண்மை. இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த வைட்னிங் க்ரீமை நாங்கள் அதிகமாக பாவிக்க அது உடனடியான விளைவுகளையும் தரப்போகுது, நீண்ட கால விளைவுகளையும் தரப்போகுது. உடனடியான விளைவுகள் வந்து என்னன்னு சொன்னால், கடிக்கிறது, சொறிகிறது, அல்லது அந்த இடத்த வந்து சின்ன சின்ன பருக்கள் வாரது, அந்த இடம் எரிகாயம் மாதிரி பொங்குறது, அதில் சில அல்சர்ஸ் வாரது, காயங்கள் வாரது. இதை தவிர அந்த இடத்துல சில நிறங்கள் வந்து பெர்மனண்ட்டாகவே தோலின் நிறம் மாறிடுறது, இதை வந்து நிவர்த்தி செய்ய முடியாது, இப்படியான பிரச்சனைகள் வரும். நீண்ட காலத்தில் ஒரு பிரச்சனை வருது என்னென்னு சொன்னால், இந்த வைட்னிங் க்ரீமில் சிலதில் மேர்க்கூரி என்று சொல்லப்படுற பாதரசம் சேர்க்கப்படுது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பாதரசம் அதிகமாக சேர்க்கப்பட்டால் அது அதுக்கு எக்ஸ்போஸ் ஆகிக்க அது அப்படியே தோலினூடாக எங்களுடைய குருதியை மெதுமெதுவாக அடைந்துவிடும். இதனால் குருதி நஞ்சாதல், பிளட் பாய்சனிங், ஃபுட் பாய்சனிங் கேள்விப்பட்டிருப்பீங்க, இது பிளட் பாய்சனிங். இதால் வார சிறுநீரக செயலிழப்பு, இதால் வார நீண்ட காலத்தில் வார புற்றுநோய்க்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்று சொல்லினோம். அதால் இந்த அரசாங்கம் இந்த வைட்னிங் க்ரீம்களில் இருக்கிற பிரச்சனைகளை வெளியில் கொண்டு வந்து சில சில லிஸ்ட் ஆஃப் க்ரீமுகள் வந்து இந்த மாதிரி இதில் வந்து இந்த மாதிரி மேர்க்குரி ஆட் பண்ணப்பட்டிருக்குது, இது பாவிக்கேக்க நீண்ட காலத்தில் புற்றுநோயை தூண்டலாம் என்று சொல்லி லிஸ்ட்டை விட்டுருக்குது. அப்போ எங்களோட மக்களுக்கு எல்லாருக்கும் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த நாட்டுக்குள்ளே எப்படி போதைப் பொருட்கள் சட்டவிரோதமாக கொண்டு வரப்படுதோ இப்படியான கிரீமுகளும் வந்து மலிவு விலையில் கடல் வழியாக வேறு மார்க்கங்களுக்குள்ளால வருகுது. அப்போ எங்களுடைய மக்களுக்கு எந்த க்ரீம் நல்லது எந்த க்ரீம் கூடாதுன்னு தெரியாது. இதால் இப்படியான விடயங்களை செக் பண்ணுறதுக்கு இலங்கையில் ஒரு சிஸ்டம் இருக்குது. என்னன்னு சொன்னால் NMRA, national medication regulatory authority. இவர்கள் வந்து என்ன செய்வார்கள்னா, தேசிய மருந்து அந்த கட்டுப்பாடுகள் சபை. இவர்கள் வந்து இப்படியான மருந்து பொருட்கள், இப்படியான கிரீமுகள், காஸ்மெட்டிக் டிவைசஸ் வரைக்க அவற்றை எடுத்து பரிசோதித்து அதில் என்னென்னலாம் இருக்குது, இது மக்களுக்கு விட்டால் பாதிப்பு இல்லையான்னு சொல்லி பரிசோதித்து கொடுப்பினோம். இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால், சட்டபூர்வமாக வாரதுக்கு பரிசோதனை நடக்கும், கடல்களுக்களால் வாரதுக்கு ஒன்று நடக்காதானே. அதால் இப்போ இருக்கிற க்ரீமுகளில் எது பதிவு செய்யப்பட்டது பதிவு செய்யப்படாதது எது என்று சொல்லி நான் அவர்களுடைய வெப்சைட் லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு போட்டு விடுறேன். அதுக்குள்ளே போய் அந்த லிஸ்ட் ஆஃப் க்ரீமுகளுக்குள்ளே நீங்கள் பாவிச்சு கொண்டிருக்கிற க்ரீமுகள் இருக்கான்னு பாருங்கள். இதை தவிர பியூட்டி பார்லர்ன்றது நாங்கள் அழகு விடயங்களுக்கு சென்றாலும் அங்கே மிக மிக சுகாதார ஏற்பாடுகள் வந்து நாங்கள் கடுமையாக கடைப்பிடிக்க வேண்டியது என்ற முக்கியம் உங்களுக்கு தெரியும். ஏனென்று சொன்னால், ஒரு இடத்தை ஒரு ஹேர் டை ஒரு ஆள் யூஸ் பண்ணி கொண்டு இருந்துட்டு மசாஜ் பண்ணியிருக்கணும். மசாஜ் பண்ணிக்க அவர்களுடைய முழு முடியும் வந்து கையோடு சேர்ந்து வந்திருக்குது. அதால் அந்த ட்ரீட்மெண்ட்டை செய்துட்டு இருந்த பிள்ளைகள் வந்து பயந்து போய் விட்டுட்டு ஓடிட்டணும். காரணம் இப்படியான அன்ஆத்தரைஸ்டான இந்த மருந்துகள். இன்னொரு இடத்தை ஒரு க்ரீம் ஒன்றை அப்ளை பண்ணோன்னே அவருக்கு மூச்செடுக்க கஷ்டமாகி உடனே லைக் அனஃபிலாட்டிக் மாதிரி வந்து உடனே விழுந்துட்டார்.
அப்போ இதுகளுக்கு காரணம் சில ஒவ்வாமை தாக்கம் தான் உண்மையாக. ஆனால் அந்த க்ரீமுகள் பதிவு செய்யப்படாமல் இல்லீகலாக வாரதில் இப்படியான கெமிக்கல்ஸும் வந்து கூட ஆட் பண்ணப்பட்டு இருக்கலாம். அப்போ எனவே ஒவ்வொரு விஷயத்தை பூசும் போதும் எங்கள் உடலுக்குள் எடுக்கும் போதும் நாங்கள் அது சட்டபூர்வமானதா பதிவு செய்யப்பட்டதா என்பதை உறுதி செய்ய வேணும். இது மட்டும் இல்லை, இப்படியான அல்சர்ஸ் ஏதாவது ஸ்கின்ல வர சேஞ்சுகளுக்கு அந்த கம்பெனிகள் சொல்லுவார்களா, இந்த சேஞ்சுக்கு இந்த க்ரீமை அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி. அப்படி ஒன்றும் செய்யக்கூடாது. நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டியது தோல் வைத்திய நிபுணர் டெர்மட்டாலஜிஸ்ட் என்று சொல்லப்படுறார்கள்ட்ட நீங்கள் போய் அவர்களுடைய வைத்திய ஆலோசனையை தான் பெற வேணும் என்றதும் இந்த இடத்தை நான் சொல்லிக் கொடுக்கிறேன். இது மட்டுமில்லை, ஒரு பியூட்டி பார்லரில் முக்கியமாக கழிவகற்றல் முக்கியம். அது எல்லாருக்குமே தெரியும். இதை விட நான் கொஞ்சம் டீப்பாக போக போகிறேன். சில டேட்டோ இப்படியான பச்சை குத்துதல் அப்படியான செய்கிற இடங்களில் ஒவ்வொரு ஊசியும் ஒவ்வொரு ஆளுக்கு பாவிக்கப்படுகிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். அப்படி இல்லாட்டில் 100 பாகசியில் 20 நிமிடங்களாவது அவிக்கப்பட்டு அந்த ஊசி பாவிக்கப்படுகிறதா என்பதை உறுதி செய்ய வேண்டும். காரணம் எய்ட்ஸ், எங்களுடைய HIV தொற்று வந்து அதிகமாக பரவி கொண்டிருக்குது இப்படியான விடயங்களால். இது தவிர இந்த ஊசி மூலம் போதை மருந்துகளை ஏற்றுவர்களாலையும் இப்படியான சில தொற்று நீக்கப்படாத ஊசிகளை பயன்படுத்துகிற டேட்டோ நிறுவனங்களாலேயும் HIV, அதே மாதிரி ஹெப்படைட்டிஸ் B, C போன்ற வகைக்குரிய தொற்று நோய்களும் வந்து பரவுது. இது வந்து மிகவும் அவதானமாகவும் இறுக்கமாகவும் கடைப்பிடிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். எனவே இந்த விஷயங்கள் முக்கியம் என்று நான் யோசிச்சேன். ஏனென்று சொன்னால் அண்மையில் ஒரு பியூட்டி பார்லர் அக்கா ஒரு ஆள் வந்து புதிதாக எடுக்கப்பட்ட பயிலுனர்களுக்கான ஒரு ஒர்க் ஷாப்பில் என்னை வளவாளராக அழைத்திருந்தாங்க. நான் அந்த செஷனில் போயிட்டு ஒரு பியூட்டி பார்லரில் இருக்கிற ஒக்கியூபேஷனல் ஹெல்த் அண்ட் சேஃப்டி தொழில்சார் சுகாதாரங்களை பற்றி பயிற்றுவித்தேன். எனவே எனக்கு ஒரு ஐடியா வந்தது, இந்த விடயங்கள் நிறைய பேருக்கு தெரியாது, தெரிய பண்ண வேணும். இது தவிர சில பேர் பியூட்டி பார்லர் என்ற நிறுவனங்கள் என்ற போர்வையில் ஒரு சிலர், மிக மிக ஒரு சிலர் அங்கே போதைப் பொருட்களின் விற்பனையில் ஈடுபடுறதாகவும் வந்து நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து தகவல் கிடைக்குது. இது அரசாங்கத்துக்கு வந்து நிச்சயமாக தெரியும். எதிர்காலத்தில் அவர்களுக்கும் வந்து சட்ட நடவடிக்கைகள் வந்து துரிதப்படுத்தப்படும். சோதனைகளில் சிக்கினா அவர்களும் உள்ள போவினும். எனவே நான் இன்றைக்கு வைட்னிங் கிரீம் அதை பாவி கேட்க வர பிரச்சனைகள் என்னென்ன மாதிரி பதிவு செய்யப்பட்டது பதிவு செய்யப்படாதுன்றதை கண்டுபிடிக்கிறது என்றதை பற்றி சொல்லியிருப்பேன். கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம், அநேகமான ஆட்களுக்கு வெள்ளை வடிவா கருப்பு வடிவான்ற ஒரு சந்தேகம் இருக்கும். எங்களுடைய இயல்பான நிறம் வந்து கருப்பு தான். அழகு என்றது நிறம் சார்ந்த ஒரு விடயம் இல்லை. குணம் நடை, அவர்களுடைய ஆட்டிடியூட், அதாவது குணம் நடை தான் அவர்களுடைய நிறைய விஷயம், நாலேஜ், அவர்களுடைய ஸ்கில் இல்லை, இதெல்லாம் சேர்ந்து அவர் எப்படி தன்னை ரிவியல் பண்ணுறார் இல்லை தன்னை எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறாருன்றது தான் அழகு இருக்கே தவிர நிறத்தில் இல்லை. எனவே இந்த பொய்யான விளம்பரங்களையும் ஒரு என்ன சொல்கிறது, சில நம்பிக்கைகள், தவறான நம்பிக்கைகளையும் நம்பி நாங்கள் அதுக்கு பின்னால் போகணுமென்று இல்லை. எங்களுடைய அடையாளம் ஏதோ அதான் எங்களுக்கு செட் ஆகும். நாங்கள் இன்னொரு ஆளை பின்பற்ற வேணுமென்ற தேவையில்லை. ஆனால் எங்களுக்கு காட்டப்படுற விளம்பரங்கள், சில சில விடயங்கள் வந்து இப்படி போர்ட்ரேட் பண்ணப்படுமா, இப்படி இருந்தால் தான் நல்லது, இப்படி இருந்தால் தான் எங்களை மதிப்பினம் என்று சொல்லிட்டு அழகென்று மாறுறது பிரச்சனை இல்லை. நான் அழகாக மாறப்போறேன்னு என்று சொல்லி ஒரு எங்களோட உடலுக்கு தீமையான ஒரு விஷயத்தை பூசிட்டு அதால் எனக்கு எதிர்காலத்தில் புற்றுநோய் வந்தால் இந்த சமூகம் வந்து என்ன பார்க்குமாண்டா இல்லை. எனவே ஒரு முக்கியமான ஒரு காணொலியை நான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்திருந்தேன். தமிழ் எந்திரன் இந்த யூடியூப் தளத்தை நேசித்து பார்க்குற ஒவ்வொரு மக்களும் இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்கோ. இது தொடர்பாக உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னு மறக்காமல் கேளுங்கோ. இது மட்டும் இல்லை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். காணொலியை மறக்காமல் லைக் செய்து மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.